கும்பராசி கும்பலக்கணக்காரர்களுக்கு ராஜயோகத்தை தரக்கூடிய திசை எது? ராஜயோகாதிபதிங்கிறவர் யார்? அவர் யார் கூட சேர்ந்திருந்தா அதிகமான நன்மைகளை தருவார்? எங்க இருந்தா அதிகமான செல்வத்தை தருவார்? அப்படிங்கிற எல்லாத்தையுமே இந்த வீடியோல டீட்டெயில்டா பார்க்கலாங்க. வணக்கம், நான் உங்கள் அன்பு நண்பன் பூசம்பூபதி. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். முதல்ல ராஜயோகம் தரும் திசைனா என்னங்க? எந்த ஒரு ராசிக்கோ அல்லது லக்கணத்திற்கோ அந்த ராசி அதிபதிக்கு இணையாக அல்லது அந்த லக்கண அதிபதிக்கு இணையாக அல்லது அவர்கள் இருவரையும் விட ஒரு படி மேலாக தன்னுடைய திசையில அதிகமான செல்வத்தையும் அதிகமான நன்மைகளையும் தரக்கூடிய அந்த திசைக்கு பேர் தாங்க ராஜயோகம் தரும் திசை. அப்படின்னா ராஜயோகாதிபதி அப்படிங்கிறவர் யாருங்க? ஒன்று நான்கு ஏழு பத்துன்னு சொல்லக்கூடிய இந்த கேந்திர ஸ்தானங்களில் ஏதேனும் ஒரு ஸ்தானத்திற்கு அதிபதியாகவும், ஒன்று ஐந்து ஒன்பதுன்னு சொல்லக்கூடிய இந்த திரிகோண ஸ்தானங்களில் ஏதேனும் ஒரு ஸ்தானத்திற்கு அதிபதியாகவும் என ஒரு கேந்திரத்தில் ஒரு ஸ்தானத்திற்கும் ஒரு திரிகோணத்தில் ஒரு ஸ்தானத்திற்கும் அதிபதியாக ஒரே கிரகம் வரும். அந்த கிரகம் தாங்க அந்த ராசி லக்கணத்துக்கு ராஜயோகத்தை தரக்கூடிய கிரகம். அப்படின்னா இந்த கும்ப லக்கணம் கும்ப ராசிக்கு ராஜயோகத்தை தரக்கூடிய கிரகம் யாருங்க? கும்ப லக்கணத்துக்கு நான்காம் பாவகமாகிய இந்த கேந்திர ஸ்தானத்திற்கு அதிபதியாக வரக்கூடியவர் சுக்கிரன். அதே போன்று இன்னொரு திரிகோண ஸ்தானமாகிய இந்த ஒன்பதாம் பாவத்திற்கு அதிபதியாகவும் வரக்கூடியவரும் சுக்கிரன் தான். என ஒரு கேந்திரத்தில் ஒரு ஸ்தானத்திற்கும் திரிகோணத்தில் ஒரு ஸ்தானத்திற்கும் அதிபதியாக வரக்கூடிய இந்த சுக்கிரன் தாங்க கும்பலக்கணம் கும்பராசிக்காரர்களுக்கு ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரே கிரகம். சரி, இந்த சுக்கிரன் என்ன தருவார்? முதல்ல சுக்கிரனுடைய காரகத்துவங்கள் என்ன? சுக்கிரன் தாங்க பெண்களை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம், அழகு குறிக்கக்கூடிய ஒரு கிரகம், ஆடம்பரத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். அதனால பெண்கள் அதிகமாக வேலை செய்யக்கூடிய நிறுவனங்கள்ல இவர்களுக்கு அதிகமான லாபத்தையும், பெண்கள் சார்ந்த விஷயங்கள்ல இவர்களுக்கு அதிகமான நன்மைகளையும், மனைவி மூலமாக கணவன் மூலமாக இவர்களுக்கு வாழ்க்கை துணை மூலமாக அதிகமான செல்வத்தையும், அழகு கலைன்னு சொல்லக்கூடிய அந்த பியூட்டிஷியன், சலூன், அது போன்ற ஆடை நிறுவனங்கள், ஆபரணங்கள், சொகுசு நிறைந்த பெரிய பெரிய வீடுகள், பங்களாக்கள், வாகனங்கள், காரு, பைக்கு, இது போன்று டிராவல்ஸ், இது போன்று சொகுசான வாகனங்களின் மூலமாக அதிகமான நன்மைகளை தரக்கூடியவர் இந்த சுக்கிர பகவான். வெள்ளை நிறத்திற்கு காரணமானவர். அதே போன்று வெள்ளி திரை, வெள்ளி நகை, சினிமா, மீடியா, அது போன்ற விஷயங்களில் மாடலிங் துறையில பணிபுரிவது, இது போன்று அழகும் கவர்ச்சியும் நிறைந்த அனைத்திற்குமே காரணமானவர் இந்த சுக்கிர பகவான் தான். அதனால இவைகளில் இவர்களுக்கு கும்பராசி கும்பலக்கணக்காரர்களுக்கு அதிகமான நன்மைகளை தருவார். அதற்கு அடுத்த மாதிரி இவர் நான்காம் பாவகமாகிய தாயார் வீடு வண்டி வாகன ஸ்தானத்திற்கு அதிபதியாக வருகிறார். அதனால இவர்களுக்கு இந்த சுக்கிரன் நல்ல ஒரு தாயாரையும் நல்ல ஒரு வண்டி வாகனத்தையும் தரக்கூடிய ஒரு அமைப்புல வர்றாருங்க. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், பெண்களுக்கும் வண்டி வாகனம் போன்ற சொகுசு வீடு இது போன்று நல்ல சுகஸ்தானத்திற்கு அதிபதியாக வரக்கூடியவர் இந்த சுக்கிரன். அதே மாதிரி இந்த சுக்கிரன் இவர்களுக்கு நாலாம் பாவகமாகிய சுகஸ்தானத்திற்கும் அதிபதியாக வந்து இந்த இடத்துல ரெண்டையுமே ஒன்னா செய்கிறார். காரகனும் அவரே, ஆதிபத்தியமும் அவரே. அப்படிங்கும்போது இந்த விஷயங்களில் எல்லாத்தையுமே இந்த கும்பராசி கும்பலக்கணத்துக்கு தர வேண்டியவர் இந்த ராஜயோகாதிபதியாகிய இந்த சுக்கிரன் தாங்க. நல்ல கல்வி, நல்ல ஒரு தாயார், நல்ல ஒரு படிப்பு, வீடு, இடம், கிணறு, இது போன்று சொகுசான விஷயங்கள், நன்மை தரக்கூடிய விஷயங்களையே தருவார் இந்த சுக்கிரன். அடுத்ததாக ஒன்பதாம் பாவகம். ஒன்பதாம் பாவகம்ங்கிறது ஒரு திரிகோண ஸ்தானம். இதுல முக்கியமா குறிப்பது தந்தையை குறிக்கக்கூடிய இடங்க. ரிஷபம் நாலாம் வீடா வருதுன்னா துலாம் ஒன்பதாம் வீடாக வரும். அதனால இந்த சுக்கிரன் இவர்களுக்கு நல்ல தந்தையை கொடுப்பார், நல்ல தந்தை வழி சொத்துக்களை கொடுப்பார், பூர்வ புண்ணியங்களை கொடுப்பார், பரம்பரை சொத்துக்கள்ல அதிகமான நன்மைகளை கொடுப்பார், நல்ல ஒரு தர்ம சிந்தனையை கொடுப்பார். ஒன்பதாம் பாவகம் தான் தர்மஸ்தானம். நல்ல ஒரு தர்ம சிந்தனை உள்ள ஒரு தன்மையை கொடுப்பார் சுபர் என்பதனால. நல்ல ஒரு மனது சிந்தனையை கொடுக்கக்கூடியவர் இந்த சுக்கிரன் இந்த ஒன்பதாம் பாவத்துக்கு அதிபதியாக இருக்கும் பொழுது. சரி, இதெல்லாம் எப்பங்க கொடுப்பாரு? மேலே சொன்ன பலன்களை எல்லாமே சுக்கிரன் தன்னுடைய சுக்கிர திசையில தான் அதிகமாக கொடுப்பார். பொதுவாக ஒரு ஜாதகத்துல இது மாதிரி சுக்கிரன் நல்ல நிலைமைகளில் இருக்கும் பொழுது அவர்களுக்கு அந்த காரகத்துவங்கள் வாழ்நாள் முழுவதும் கிடைத்து கொண்டே இருக்கும். அதே நேரத்துல அந்த சுக்கிர திசை காலகட்டங்கள்ல கொஞ்சம் அதிகமாகவே கிடைக்கும். இருபது வருடங்கள் மொத்தம் சுக்கிர திசை. மிக அதிகமான நீண்ட காலங்களை கொண்ட ஒரு திசைன்னா அது சுக்கிர திசை தாங்க. மற்ற கிரகங்கள் பதினெட்டு வருடம் பதினாறு வருடம் இருக்கும்போது சுக்கிரன் மட்டுமே முழுவதுமாக இருபது வருட தசாபுத்தி காலத்தை கொண்டவர். இளமை பருவத்துல இந்த சுக்கிர தசை வர்றவங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்க இந்த கும்பராசி கும்பலக்கணக்காரர்கள். அப்ப எனக்கு சுக்கிர தசை வரலைங்களே, இல்லை எனக்கு சுக்கிர தசை முடிஞ்சிருச்சே, அப்ப நன்மைகள் இருக்காதா அப்படின்னா இருக்கும். ஏன்னா எல்லா திசையிலையுமே ஒரு புத்தி சுக்கிர புக்தி காலகட்டமாக வரும். அந்த புக்தி குறைந்தது ஓராண்டிலிருந்து அதிகபட்சம் மூன்று ஆண்டுகள் வரைக்கும் கூட இருக்கும். அந்த சுக்கிர புத்தி காலகட்டங்களிலும் இவர்களுக்கு இந்த ராஜயோகாதிபதியாகிய சுக்கிரன் அதிகமான நற்பலன்களையே தருவார். சரி, எந்த இடத்துல இருந்து அதிகமான நன்மைகளை செய்வாருங்க? முதல்ல சுக்கிரன் வந்து லக்கணத்திலேயே கும்பத்திலேயே இருக்கும் பொழுது அந்த ஜாதகர்கள் மிகவும் அழகும் கவர்ச்சியும் நிறைந்தவர்களாக இருப்பார்கள். நல்ல ஒரு மனதும் சிந்தனையும் கொண்ட நபர்களாக இருப்பார்கள் ராசி லக்கணத்திலேயே சுக்கிரன் இருக்கும் பொழுது. ஏன்னா சுக்கிரன் வந்து ஒரு சுப கிரகம். அதனால அந்த இருக்கும் இடத்தை மேன்மைப்படுத்துவார். அப்படிங்கிற அடிப்படையில் அந்த ஜாதகரை மிக உயரிய நிலைக்கு கொண்டு வருவார். சுபராக இருந்து கும்பத்துல அவர் நட்பு நிலைமையில தான் இருப்பார். அப்படிங்கிறனால சனியின் வீடுகள் சுக்கிரனுக்கு நட்பு வீடுகள் அப்படிங்கிற அடிப்படையில இங்கு வந்து கும்பத்தில் அமரக்கூடிய இந்த சுக்கிரன் லக்கணத்திலேயே இருக்கும் பொழுது அதிகமான நற்பலன்களை தருவார். ஜாதகர்கள் தெளிந்த மனம் கொண்டவர்களாக இருப்பார்கள், நல்ல ஆயுள் கொண்டவர்களாக இருப்பார்கள். அடுத்ததாக இரண்டாம் பாவகமாகிய மீனத்துல வந்து அமரக்கூடிய சுக்கிரன் இந்த இடத்துல உச்ச பலத்துல இருப்பாருங்க. ராஜயோகாதிபதியாக இருந்து அவர் இரண்டாம் ஸ்தானமாகிய தனம் வாக்கு குடும்பஸ்தானத்துல வந்து உச்சமாகி அமர்வது மிகப்பெரிய ஒரு யோகம். இந்த இடத்துல தனம் வாக்கு குடும்பஸ்தானம்னு சொல்லக்கூடிய அந்த பணம், செல்வம், நல்ல குடும்பம், நல்ல ஒரு சொன்ன வாக்கை காப்பாத்துறது, இது போன்ற தன்மைகளை மிக அதிகமாக இந்த ஜாதகருக்கு கொடுப்பார். உச்சமாக இருப்பதனால அவருடைய நான்கு ஐ ஒன்பதாம் ஆதிபத்தியங்களையும் வலுத்து செய்வார். நல்ல ஒரு தாயார், வீடு, வண்டி, வாகனம், நல்ல ஒரு தந்தை, தந்தை வழி சொத்துக்கள் எல்லாவற்றையுமே இந்த இரண்டில் சுக்கிரன் இருக்கும்போது தருவார். நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கையை கொடுப்பார். அழகான கணவன் மனைவியை கொடுப்பார். ஒரு நல்ல ஒரு செல்வாக்கு மிக்க ஒரு குடும்பமாக அவர்கள் வாழ்க்கையில் முன்னேறுவார்கள். இந்த இரண்டாம் பாவத்தில் இருக்கும்போது உச்சமாகி எட்டாம் வீட்டை பார்ப்பார் அப்படிங்கிற அடிப்படையில நல்ல ஒரு ஆயுள் இருக்கும். எட்டாம் பாவகம் தான் ஆயுள் ஸ்தானம், வெளியூர் வெளிமாநிலத்தை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த ஸ்தானத்தை சுக்கிரன் உச்சமாகி தனஸ்தானத்திலிருந்து எட்டாம் பாவகமாகிய இந்த மறைவு ஸ்தானத்தை தொடர்பு கொள்றதுனால இவர்களுக்கு வெளியூர் வெளிமாநிலங்களில் சென்று வேலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பை கூட கொடுப்பார். அடுத்ததாக மூன்றாம் பாவகத்துல சுக்கிரன் வந்து அமரும் போது அந்த இடத்துல லேசாக மறைவார். சுக்கிரனுக்கு மூன்று எட்டாம் இடங்கள் மறைவு ஸ்தானங்களாக சொல்லப்பட்டாலும் கூட அதில் மூன்றாம் இடம் சற்று ஒரு குறைவான ஒரு மறைவு ஸ்தானம் தான் பொதுவாகவே. ஏன்னா இந்த இடத்துல சுக்கிரன் திக்பலத்திற்கு அருகில் இருப்பார். அதோடு அப்போதுதான் உச்சத்திலிருந்து வெளியே வந்திருப்பார். அப்படிங்கிறனால இந்த மேசத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் ஓரளவுக்கு நல்ல பலன்களையே தருவார். அவர் அங்கிருந்து நேராக தன்னுடைய ஒன்பதாம் வீட்டை பார்வைன்ற அடிப்படையில தொடர்பு கொள்வார். அப்படிங்கிறனால அந்த தந்தை விஷயங்கள்ல, தந்தை சார்ந்த விஷயங்கள்ல நல்ல ஒரு தர்ம சிந்தனை, நல்ல ஒரு சொத்துக்களை கொடுப்பார் இந்த இடத்துல இருக்கும் பொழுது. மூன்றாம் பாவகத்திலிருந்து ஒன்பதாம் பாவகத்தை தொடர்பு கொள்வதனால நல்ல ஒரு மனது, வீரியம், தைரியம் ஆகியவற்றை கொடுக்கக்கூடியவர் இந்த மூன்றாம் பாவத்தில் இருக்கக்கூடிய இந்த சுக்கிரன். அடுத்ததாக நாலாம் பாவகமாகிய ரிஷபத்துல தன்னுடைய வீட்டிலேயே வந்து ஆட்சி ஆகக்கூடிய இந்த சுக்கிரன் அதிகமான நற்பலன்களை தருவாருங்க. ஏன்னா நான்காம் அதிபதி தன்னுடைய நான்காம் வீட்டிலேயே சுபராகி ஆட்சி ஆகிறார் அப்படிங்கிறதோட சேர்த்து இந்த இடத்துல நான்காம் பாவகத்தில் அவர் பரிபூர்ணமான திக்பலத்தை பெறுவார். அப்படிங்கிறதுனால ஆட்சி திக்பலம் என இரண்டு நல்ல பலங்களை பெறக்கூடிய இந்த சுக்கிரன் நிறைவான நற்பலன்களை தருவார் இந்த இடத்துல இருக்கும் பொழுது. அவர் அங்கிருந்து நேராக பத்தாம் பாவகத்தை தொடர்பு கொள்வார். அப்படிங்கிறதுனால மேலே சொன்ன சுக்கிரனின் காரகத்துவ தொழில்களான பெண்கள் அதிகமாக வேலை செய்யக்கூடிய நிறுவனங்கள், பெண்கள் சார்ந்த விஷயங்கள், அழகு கலை, ஆடம்பரம், சொகுசு இது சார்ந்த விஷயங்கள், நகை, ஆபரணம், துணிமணி, ஜவுளி இது போன்ற விஷயங்களின் மூலமாக அதிகமான நற்பலன்களை இந்த ஜாதகருக்கு தருவார். ஜாதகர்கள் அந்த தொழிலில் மிகவும் நல்ல ஒரு செல்வத்தை பெறக்கூடிய ஒரு நிலைமையை இந்த இடத்தில் கொடுப்பார். நாலிலிருந்து பத்தாம் பாவமாகிய தொழில் ஸ்தானத்தை தொடர்பு கொள்றதுனால. அடுத்ததாக ஐந்தாம் பாவகமாகிய இந்த மிதுனத்துல வந்து அமரக்கூடிய சுக்கிரன் நல்ல பலன்களையே தருவாருங்க. ஏன்னா திரிகோணஸ்தானமாகிய இந்த ஐந்தாம் பாவகத்துல ஒன்பதாம் பாவகம்ன்ற திரிகோணஸ்தானத்தின் அதிபதியாகிய இந்த சுக்கிரன் ஐந்தாம் பாவகமாகிய இன்னொரு திரிகோணஸ்தானத்தில் வந்து அமர்கிறார். ஒரு திரிகோணாதிபதி இன்னொரு திரிகோணத்தில் வந்து அமர்கிறார் அப்படிங்கிற விதியின் அடிப்படையிலும் சுபர்கள் திரிகோணங்களில் வலுவாக இருப்பார்கள் அப்படிங்கிற ஒரு மூல விதியின் அடிப்படையிலும் ஐந்தாம் பாவகமாகிய இந்த புத்திரஸ்தானத்தில் வந்து அமரக்கூடிய சுக்கிரன் நல்ல பலன்களையே தருவாருங்க. இங்க இருக்கும்போது சுக்கிரன் ஒரு இயற்கையான ஒரு பெண் கிரகம் அப்படிங்கிறனாலையும் இயற்கையிலே ஒரு சுப கிரகம் அப்படிங்கிறதன் அடிப்படையிலும் அதிகமான பெண் குழந்தைகளை கொடுப்பார். இந்த இடத்தில் ஆண் கிரகங்களாகிய குருவுடைய தொடர்போ அல்லது சூரியன் செவ்வாய் போன்ற ஆண் கிரகங்களுடைய தொடர்போ கிடைக்கும் போது நிறைவான ஆண் குழந்தைகளும் கிடைக்கும். இந்த ஐந்தாம் பாவத்தில் இருக்கும் போது மொத்தத்தில் ஒரு நல்ல ஒரு புத்திர பாக்கியத்தை இந்த இடத்தில் கொடுப்பார். ஐந்தாம் பாவம் வந்து அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அதனால இவர்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டம் இருக்கும் ஐந்தில் சுக்கிரன் இருக்கும் பொழுது. சுக்கிரனே காதலுக்கு காரணமான ஒரு கிரகம், காமத்திற்கு காரணமான ஒரு கிரகம். ஐந்தாம் பாவகமோ காதலை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அதனால இந்த சுபராகிய புதனின் வீட்டுல சுபராகிய சுக்கிரன் வந்து அமரும் போது இவர்களுக்கு அதிகமான காதல் எண்ணங்கள் இருக்கும். உண்மையாக காதலிக்கக்கூடிய ஒரு நபராக இவர்கள் இருப்பார்கள். அடுத்ததாக ஆறாம் பாவகமாகிய கடகத்துல வந்து அமரக்கூடிய இந்த சுக்கிரன் ஓரளவுக்கு நல்ல பலன்களையே தருவாருங்க. கடகம் வந்து சுக்கிரனுக்கு பகை வீடு, சூரிய சந்திரர்கள் சுக்கிரனுக்கு பகை அப்படின்னு சொன்னாலும் கூட இந்த இடத்துல வந்து ஆறாம் பாவகத்தில் அமரக்கூடிய இந்த சுக்கிரன் நேராக அங்கிருந்து பன்னிரெண்டாம் பாவகத்தை தொடர்பு கொள்வார். அப்படிங்கிறனால வெளியூர் வெளிமாநிலம் ஆகியவற்றில் சென்று வேலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பை கொடுப்பார். ஆறாம் பாவகம் தான் வேலையை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அதனால வேலை காரணமாக வெளியூர் வெளிமாநிலங்களில் சென்று வேலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். ஆறில் சுக்கிரன் வந்து அமர்வது பெரிய மறைவு இல்லை. சுக்கிரனுக்கு ஆறு பன்னிரெண்டாம் ஸ்தானங்கள் மறைவு ஸ்தானங்கள் இல்லை அப்படிங்கிற அடிப்படையில் இந்த இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் நல்ல பலன்களையே தருவார். ஆறாம் பாவம் தான் கடன், நோய், எதிரியை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் அப்படிங்கிறதுனால இந்த ஆறாம் பாவத்தில் வந்து அமரக்கூடிய சுக்கிரன் சுப கடன்களை கொடுப்பார். ஒரு வீடு கட்டுறதுக்காக இஎம்ஐ வாங்குறது, நல்ல ஒரு பைக்கு, கார் இது போன்ற வாகனங்கள் வாங்குவதற்காக இஎம்ஐ வாங்குவது, இது போன்ற நன்மை தரக்கூடிய சுப கடன்களை இந்த ஆறாம் பாவகத்தில் இருக்கும்போது தருவார். அடுத்ததாக ஏழாம் பாவகமாகிய சிம்மத்துல வந்து அமரும் போது சுக்கிரன் அந்த சிம்ம வீட்டை வலுப்படுத்துகிறாருங்க. தகப்பனை குறிக்கக்கூடிய, அரசாங்கத்தை குறிக்கக்கூடிய அந்த சிம்ம வீட்டுல வந்து அமரக்கூடிய இந்த சுக்கிரன் இந்த தந்தை விஷயங்களை நற்பலன்களை தருவார். அவர் ஏற்கனவே ஒன்பதாம் அதிபதியாகிய தந்தையை குறிக்கக்கூடிய ஸ்தானாதிபதியாக இருந்து கொண்டு சிம்மத்தில் வந்து அமர்வது இவருக்கு மேலும் நன்மைகளை தரும். அதோடு இங்க இருக்கக்கூடிய சுக்கிரன் நேராக தன்னுடைய லக்கணத்தையே கும்பத்தையே பார்ப்பார். அப்படிங்கிறனால ஜாதகர்கள் மிகவும் நல்ல ஒரு தெளிந்த மனம் படைத்தவர்களாக இருப்பார்கள். அதோடு ஏழாம் பாவகம் தான் மனைவி கலஸ்திரம் ஆகியவற்றை குறிக்கக்கூடிய கணவன் மனைவி ஸ்தானம் அப்படிங்கிறனால வாழ்க்கை துணை, பங்குதாரர்கள் இது போன்ற விஷயங்களில் நல்ல பலன்களையே கொடுப்பார். இவர்களுக்கு கொஞ்சம் இளம் வயதிலேயே திருமணம் நடப்பதற்கு கூட வாய்ப்பு இருக்கு. சுபகிரகமாக சுக்கிரன் ஏழாம் பாவத்தில் இருப்பதனால நல்ல ஒரு வாழ்க்கை துணை அமையும். அழகான கணவன் மனைவி இவர்களுக்கு கிடைப்பார்கள் ஏழாம் பாவத்தில் இருக்கும் பொழுது. அடுத்ததாக எட்டாம் பாவம் ஆகிய கன்னியில வரும்போது சுக்கிரன் கொஞ்சம் பலவீனப்படுவாருங்க. ஏன்னா இந்த இடத்துல இருக்கும் பொழுது சுக்கிரன் கன்னியில் நீசத்தை அடைவார். ஒரு ராஜயோக அதிபதி கிரகமாக இருந்து கொண்டு அவர் இந்த இடத்துல நீச்சத்தை அடைவது நல்லதல்ல. எப்போதுமே ஒரு ராஜயோக அதிபதி கிரகம் ஆட்சி, உச்சம், திக்பலம், மூலத்திரிகோணம் இது போன்று வலுவான நிலைகளிலே இருக்கும்போது அந்த காரகத்துவங்களை, அந்த ஆதிபத்தியங்களை, அந்த ராஜயோகாதிபதி தன்மையை வலுத்து செய்ய முடியும். இது போன்று நீசமாக இருப்பது பலவீனம். ஆனா பெரும்பாலும் இந்த இடத்துல சுக்கிரன் நீசமாகும் பொழுது அவரோடு புதன் இணைந்து புதன் உச்ச நிலையில் இருப்பார். அதனால நீச்சபங்க ராஜயோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய உச்சத்திற்கு அதிகமான ஒரு சுப தன்மையை இந்த சுக்கிரன் இந்த இடத்தில் இருக்கும் பொழுது பெறுவார். அது ஒரு நல்ல அமைப்புங்க. ரெண்டாவதாக சுக்கிரன் இந்த இடத்துல அதிகமாக பரிவர்த்தனையை பெறுவார். ஏன்னா சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய மூன்று கிரகங்களுமே முக்கூட்டு கிரகங்கள் அப்படிங்கிற அடிப்படையில கன்னியில வந்து சுக்கிரன் அமரக்கூடிய நிலைமையில துலாத்துல வந்து புத பகவான் அமரும் பொழுது அவர்கள் இருவருமே பரிவர்த்தனை பெற்று சுக்கிரன் ஆட்சி பெற்ற நிலையை அடைவார். அது போன்று பரிவர்த்தனையாக இருக்கக்கூடிய நிலைகளிலுமே சுக்கிரன் அதிகமான நற்பலன்களை தருவார். இந்த இடம் எட்டாம் பாவகம் மறைவு ஸ்தானம்னு சொல்லப்பட்டாலும் கூட இந்த இடத்தில் இருக்கும்போது சுக்கிரன் வெளியூர், வெளிமாநிலம் ஆகியவற்றில் சென்று வேலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பை தருவார். அதே போன்று எட்டாம் பாவத்திலிருந்து இரண்டாம் வீட்டை பார்ப்பார் அப்படிங்கிறனால தனம், வாக்கு, குடும்பத்தை மேம்படுத்துவார். நல்ல ஒரு வாழ்க்கை துணையை கொடுப்பார், நல்ல ஒரு குடும்பத்தை கொடுப்பார். எட்டாம் பாவகம் தான் ஆயுளை குறிக்கக்கூடிய ஸ்தானம் அப்படிங்கிறனால ஆயுளை குறிக்கக்கூடிய இந்த எட்டாம் பாவத்தில் சுபராகிய சுக்கிரன் வந்து அமர்வது, அந்த இடத்துல நீச்சபங்கம் போன்று வலுவான அமைப்புகளில் இருப்பது, சுபர் பார்வையில் இருக்கும் பொழுது அதிகமான ஆயுளை கொடுப்பார். தீர்க்க ஆயுள் இந்த இடத்துல இருக்கும். அடுத்ததாக ஒன்பதாம் பாவகமாகிய இந்த தந்தை ஸ்தானத்துல பாக்கிய ஸ்தானத்துல வந்து அமரக்கூடிய சுக்கிரன் துலாத்துல வந்து அமரும் போது ஆட்சி நிலையை அடைவாருங்க. இதோடு இந்த வீடு அவருக்கு மூலத்திரிகோண வீடும் கூட, அதனால ஆட்சியை மிஞ்சின ஒரு கூடுதல் பலத்திலேயே இந்த இடத்தில் இருப்பார். சுபராகி திரிகோணஸ்தானமாகிய இந்த ஒன்பதாம் பாவத்தில் வந்து அமரும் இந்த சுக்கிரன் அதிகமான நற்பலன்களை தருவாருங்க. தந்தை விஷயங்களில் நல்ல ஒரு மேன்மையை கொடுப்பார், நல்ல ஒரு தந்தையை கொடுப்பார், தந்தை வழி சொத்துக்களை கொடுப்பார், நல்ல தாத்தா பாட்டி ஆகியவற்றை கொடுப்பார், தர்ம சிந்தனையை கொடுப்பார், நல்ல ஒரு கோயில் இது போன்று நிர்வாகம் அது மாதிரியான தர்மகத்தா போன்ற நிலைகளை இந்த இடத்தில் இருக்கும் பொழுது கொடுப்பார். ஏன்னா தர்மஸ்தானம் இல்லையா, அதனால தர்ம பணிகளில் ஈடுபட செய்வார் இவர்களை. அங்கிருந்து நேராக மூன்றாம் பாவத்தை பார்ப்பார். தைரிய வீரிய விஜயஸ்தானத்தை வலுப்படுத்துகிறார் அப்படிங்கிறனால இவர்கள் எப்போதுமே தைரியம் நிறைந்த ஒரு தன்னம்பிக்கை நிறைந்த ஒரு நபர்களாகவே இந்த ஜாதகர்கள் எப்போதும் இருப்பார்கள். ஒன்பதாம் பாவத்தில் இருக்கக்கூடிய இந்த சுக்கிரன் அதிகமான நற்பலன்களை தருவார் அவருடைய திசையில. அடுத்ததாக பத்தாம் பாவகமாகிய இந்த விருச்சகத்துல வந்து அமரக்கூடிய சுக்கிரன் ஓரளவுக்கு நல்ல பலன்களையே தருவாருங்க. ஏன்னா பத்தாம் பாவம் தான் தொழில் ஸ்தானம் அப்படிங்கும்போது தொழில் ஸ்தானத்தில் வந்து அமரக்கூடிய இந்த சுக்கிரன் அவருடைய காரகத்துவ தொழில்களை இவர்களுக்கு கொடுப்பார். அதே போன்று அங்கிருந்து நேராக நான்காம் வீட்டை தொடர்பு கொள்வார் அப்படிங்கிறதுனால தாயார் வீடு, வண்டி, வாகனம் ஆகியவற்றை அவருடைய பார்வையின் மூலமாக மேம்படுத்தி தருவார். அவருடைய வீடாகிய ரிஷபத்தை தொடர்பு கொள்வதனால கூடுதலான நற்பலன்கள் இருக்கும். நான்காம் அதிபதி தன்னுடைய நான்காம் வீட்டிலேயே பார்வை அடிப்படையில் தொடர்பு கொள்கிறார், சுபராகி தொடர்பு கொள்கிறார் அப்படிங்கிற அடிப்படையில நல்ல ஒரு வண்டி வாகனத்தை கொடுப்பார். ஏன்னா சுக்கிரன் தான் சொகுசுக்கு காரணமான கிரகம். அதனால நல்ல சொகுசான ஆடம்பரமான நல்ல வண்டி வாகனங்களை கொடுப்பார். பத்தாம் பாவத்தில் இருக்கும்போது அவருடைய தொழில்களை கொடுப்பார். வண்டி வாகனம் ஆகியவற்றை விற்பனை செய்தல், துணிக்கடை, நகைக்கடை, பெண்கள் அதிகம் வேலை செய்யக்கூடிய நிறுவனங்களில் பணிபுரிவது, அவர்களுக்கு மேலதிகாரியாக இருப்பது, இது போன்ற நல்ல சுக்கிரன் சார்ந்த விஷயங்களில நல்ல ஒரு லாபத்தை கொடுப்பார், நல்ல ஒரு தொழிலை கொடுப்பார். அடுத்ததாக பதினொன்னாம் பாவகமாகிய தனுசுல வந்து அமரும் போது சுக்கிரன் ஓரளவுக்கு பகைத்தன்மையிலே இருப்பாருங்க. இருந்தாலும் கூட பதினொன்னாம் பாவகம் லாபஸ்தானம் அப்படிங்கிற அடிப்படையில ராஜயோகாதிபதியாக இருந்து அவர் லாபஸ்தானத்தில் வந்து அமரும் போது அவருடைய காரகத்துவங்களில் அதிகமான நன்மைகளை தருவார். அங்கிருந்து நேராக ஐந்தாம் பாவகத்தை பார்ப்பார் அப்படிங்கிறதுனால அதிகமான குழந்தைகளை கொடுப்பார். நல்ல ஒரு நிறைவான புத்திர பாக்கியத்தை கொடுப்பார். பதினொன்றாம் பாவகம்தான் மூத்த சகோதரர், அக்கா, அண்ணா இது போன்று நல்ல பாசமிக்க சகோதரர்களை கொடுக்கக்கூடியவர் இந்த இடத்துல பதினொன்றாம் பாவகத்தில் இருக்கும் பொழுது சுக்கிரன். அதிலும் சுக்கிரன் ஒரு பெண் கிரகம் அப்படிங்கிறதுனால நல்ல ஒரு அக்காவை கொடுப்பார். அக்கா மாதிரியான நல்ல உறவுகளை கொடுப்பார், பாசமுள்ள உறவுகளை. அடுத்ததாக பனிரெண்டாம் பாவகமாகிய இந்த மகரத்துல வந்து அமரக்கூடிய அந்த சுக்கிரன் ஓரளவுக்கு நட்பு நிலைமையிலே இருப்பாருங்க. சுக்கிரனுக்கு பனிரெண்டாம் இடம் மறைவு ஸ்தானம் இல்லை. விரயஸ்தானமாகிய இந்த பனிரெண்டாம் வீட்டுல ஒரு ஆடம்பர கிரகமாகிய சுக்கிரன் வந்து அமரும் போது இவர்கள் ஆடம்பரமான விஷயங்களுக்கு அதிகமாக செலவு செய்யக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பார்கள். நல்ல ஒரு விலை உயர்ந்த வாகனங்களை வாங்குவது, ஆடம்பரமான பங்களாவை கட்டுவது, நல்ல ஒரு தர்ம சிந்தனையோடு அடுத்தவர்களுக்கு தானம் வழங்குவது, இது போன்ற தன்னிடம் இருக்கும் செல்வத்தை அதிகமாக பிறருக்கு கொஞ்சம் தானமாக கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையும் இவர்களிடம் இருக்கும். இந்த பனிரெண்டில் சுக்கிரன் இருக்கும் பொழுது படுக்கை அறை ஸ்தானமாகி இந்த பனிரெண்டாம் வீட்டுல காதலுக்கும் காமத்துக்கும் காரணமாகி இந்த சுக்கிர பகவான் வந்து அமரும் போது அவர்களுக்கு அந்த படுக்கை அறை சார்ந்த விஷயங்கள்ல நல்ல ஒரு சுப தன்மையை அவர் கொடுப்பார். கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு உறவை கொடுப்பார். பன்னிரெண்டாம் இடம்தான் வெளியூர் வெளிமாநிலத்தை குறிக்கக்கூடிய ஒரு இடம் அப்படிங்கிறதுனால சுக்கிரன் வந்து அந்த இடத்துல அமரும் பொழுது வெளியூர் வெளிமாநிலங்களில் சென்று வேலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பை கொடுப்பார். வெளிநாட்டுக்கு வேலைக்காக போய் வருவது. ஆறாம் பாவகம் வேலையை குறிக்கக்கூடிய பாவகம் அப்படிங்கிறதுனால பனிரெண்டிலிருந்து ஆறாம் பாவகத்தை தொடர்பு கொள்ளக்கூடிய இந்த சுக்கிரன் வேலை காரணமாக வெளியூருக்கு சென்று வருவது போன்ற ஒரு தன்மையை கொடுப்பார். சரி, யாரோட சேர்ந்து இருக்கும் போது அதிகமான நற்பலன்களை தருவார், யாரோட சேர்ந்திருந்தா அவருக்கு வரக்கூடிய நன்மைகள் குறையும்? முதல்ல சந்திரனோட சேர்ந்திருக்கும் பொழுது சந்திரனும் சுக்கிரனும் இருவருமே சுபர்கள், இருவருமே பெண் கிரகங்கள் அப்படிங்கிற அடிப்படையில இருவருக்குமே ஒரு ஒத்துமை இருக்குங்க. அதனால சந்திரனும் சுக்கிரனும் இணைவது எப்போதுமே ஓரளவுக்கு நல்ல பலன்களையே தரும். அதில் இருவரில் யாரேனும் ஒருவர் ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருக்கும் பொழுது கூடுதலான நற்பலன்களை தருவார்கள். தந்தை விஷயங்களுக்கு மாதிரியே இந்த இடத்துல தாய் விஷயங்களிலும் நல்ல நன்மைகள் இருக்கும். ஏன்னா நான்காம் பாவாதிபதியாகிய இந்த சுக்கிரன் நான்காம் ஸ்தானத்திற்கு காரகனாகிய இந்த சந்திரனுடன் சேர்கிறார். சந்திரன் தான் தாய்க்கு காரணமான கிரகம். அப்படி இருக்கும்போது ஆதிபத்திய அடிப்படையிலும் காரக அடிப்படையிலும் இருவரும் இணைவது அப்படிங்கிறது தாயாருக்கு அதிகமான நன்மைகளை இந்த இடத்தில் தரும். சுக்கிரன் வந்து வண்டி வாகனத்தை குறிக்கக்கூடியவர். இந்த இடத்துல நான்காம் அதிபதியாகவும் அவரே வரும்போது இந்த சந்திரனுடைய சுபருடைய இணைவு, சுபருடைய பார்வை அப்படிங்கிறது சந்திர அதியோகத்தில் இருக்கிறது. சந்திரனின் பார்வையில சுக்கிரன் இருப்பது, சந்திரனோடு இணைந்து இருப்பது, இது போன்ற விஷயங்கள்ல அதிகமான நற்பலன்களை தருவார் சுக்கிரன். சந்திரனும் சுக்கிரனோடு இணைவது சுக்கிரனின் பார்வையில் இருக்கும் பொழுது அவரும் நல்ல பலன்களையே தருவார் அவருடைய சந்திர திசையில. அதனால இருவருமே இந்த இடத்தில் நற்பலன்களையே தருவார்கள். அடுத்ததாக குருவோடு இணைவது அல்லது குருவோடு பார்க்கப்படுவது சுக்கிரன். சுக்கிரனும் குருவும் எதிரெதிர் கிரகங்கள். சுக்கிரன் வந்து அசுரகுரு, குரு பகவான் வந்து தேவகுரு. அதனால தேவகுருவும் அசுரகுருவும் ஒன்றாக இணைவது, ஒன்றாக பார்த்து கொள்வது அப்படிங்கிறது இரண்டு எதிரிகள் தங்களுக்குள் பார்த்து கொள்கிறார்கள் அப்படிங்கிற அடிப்படையில கொஞ்சம் நற்பலன்களை குறைக்கும். இருவரும் சுபர்கள் என்றாலும் கூட இருவருடைய இணைவு பார்வை அப்படிங்கிறது கொஞ்சம் இந்த இடத்துல நற்பலன்களை குறைக்கலாம். அப்ப எப்படிங்க தொடர்பு கொள்ளலாம் அப்படின்னா, குருவுக்கு சிறப்பு பார்வைகள் உண்டு. ஐந்து ஒன்பதாம் பார்வைகளின் வழியாக குரு சுக்கிரனை பார்க்கும் பொழுது அந்த சுக்கிரன் அதிகமான நற்பலன்களையே தருவார். அவர்கள் ஒருவரை ஒருவர் சம சப்தமமாக ஏழாம் பார்வையாக பார்த்து கொள்வதற்கு பதிலாக குரு தன்னுடைய சிறப்பு பார்வைகளின் வழியாக ஐந்து ஒன்பதாம் பார்வைகளின் வழியாக சுக்கிரனை பார்ப்பது மிகப்பெரிய மேன்மை. அதே போன்று குருவும் சுக்கிரனும் தங்களுக்குள் பரிவர்த்தனை அடைந்து கொள்வது, தங்களுடைய வீட்டுகளை மாற்றி அமர்ந்து கொள்வது அதுவும் நற்பலன்களை தரும். அடுத்ததாக புதனோடு இணைவது. சுக்கிரனும் புதனும் நண்பர்கள். ஏற்கனவே பார்த்த மாதிரி சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய மூவருமே முக்கூட்டு கிரகங்கள், ஒன்றாகவே சுத்தி வருவார்கள். அந்த அடிப்படையில சுபராகிய தன்னுடைய நண்பராகிய புதனோடு இணையக்கூடிய அந்த சுக்கிரன் அதிகமான நற்பலன்களையே தருவாருங்க. அதோடு நீச்ச பங்கு அமைப்பில் இருக்கும் பொழுது கன்னியில சுக்கிரன் நீசமாகவும் புதன் உச்சமாகவும் இருப்பார். இது போன்ற நீச்ச பங்கு அமைப்புகளில் இருக்கும் பொழுது அதிகமான நற்பலன்களை சுக்கிரன் தருவார். இவர்கள் இருவருமே எந்த இடத்தில் இணைந்திருந்தாலும் புதனும் சுக்கிரனும் இணைந்திருப்பது அதிகமான நற்பலன்களையே தரும். அதிலும் புதனை மிஞ்சிய ஒரு சுபர் சுக்கிரன் அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல அது புதனுக்கே நன்மையாக போய் முடியும். புதன் வந்து கல்விக்கு காரகன் அப்படிங்கிறதுனால இந்த புதன் சுக்கிரன் இணைந்திருப்பவர்களுக்கு நல்ல ஒரு கல்வி இருக்கும், நல்ல ஒரு ஞானம் இருக்கும், நல்ல ஒரு அறிவு, சிந்தனை, டைமிங் சென்ஸ் அப்படிங்கிறது இந்த புதனும் சுக்கிரனும் இணைந்திருக்கும் போது இருக்கும். பேச்சு, நல்ல ஒரு சிந்தனை, நல்ல ஒரு மனது ஆகியவற்றை கொடுக்கக்கூடியவர் இந்த புத பகவான் அப்படிங்கிறதுனால அவரோடு சுபராகிய இந்த சுக்கிரன் இணைவது நற்பலன்களையே தரும். சுக்கிரனுக்கும் அதே போன்று புதன் என்கிற சுபரோடு சேர்ந்திருப்பதால் அவரும் நற்பலன்களையே தருவார். அதனால் இருவரின் இணைவு இருவருக்குமே நன்மைகளை தரும். ஆனால் புதனும் சுக்கிரனும் ஒன்றாக சுத்தக்கூடிய கிரகங்கள்னு பார்த்தோம். அதனால ஒருவரை ஒருவர் எதிர்த்து நின்று சமசப்தமாக ஏழாம் பார்வையால் பார்த்து கொள்ள முடியாது. இருவரும் இணைய மட்டுமே முடியும். சுபரின் வீடுகளில் ஆட்சி உச்சமாக இருவரும் இணைவது, யாரேனும் ஒருவர் ஆட்சியாகவோ இன்னொருத்தர் வந்து அந்த இடத்துல நட்பாகவோ இருக்கும் பொழுது அந்த இணைவு இவர்களுக்கு அதிகமான நன்மைகளை தரும் புதனுக்கும் சுக்கிரனுக்கும். அடுத்ததாக சுக்கிரன் வந்து சூரியனோடு இணைவது. சூரியன் வந்து ஒரு அரச கிரகம், அரசாங்கத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம், அதிகாரத்தை தரக்கூடிய ஒரு கிரகம், தலைமை பண்பை தரக்கூடிய ஒரு கிரகம். அப்படி இருக்க கிரகத்தோடு சுக்கிரன் மாதிரி ஒரு சுப கிரகம் இணைவது இந்த தன்மைகளை எல்லாத்தையுமே மேம்படுத்தி தரும். சூரியனும் சுக்கிரனும் இணைந்து மற்ற சுபர்களின் பார்வையில இருக்கும் பொழுது இவர்கள் அரசாங்கம், அரசு அதிகாரிகள், தலைமை பதவியில் இருக்கக்கூடிய தனியார் நிறுவனங்களாக இருந்தாலும் கூட சிஇஓக்கள், மேனேஜர்கள், இது போன்று அந்த நிறுவனங்களில் வந்து தலைமை பதவியில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கும் இவர்கள் இருவரும் இணைவது.
சூரியனோடு சுக்கிரன் இணையும் போது அஸ்தங்க தோஷத்தை பெறுவார். இருந்தாலும் கூட சூரியனுக்கு ஒரு சுபரோடு இணைவதால நற்பலன்களே கிடைக்கும். சூரியனுடைய காரகத்துவங்கள், அதிகாரம் இது போன்ற விஷயங்கள், அரசாங்கம் சார்ந்த விஷயங்களில் நன்மைகள் கிடைக்கவே செய்யும். சூரியனும் சுக்கிரனும் நெருங்கி இணையாமல் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் விட்டு அவர்கள் இணைவதும் இணைவது ஒன்றும் சுக்கிரனுக்கு பெரிய கெடுதல் இல்லை. அதனால அதனால சுக்கிரனும் நன்மைகளை பெறுவார், சூரியனும் நன்மைகளை பெறுவார். அதோடு சூரியன் நீச்சமாக துலாத்துல இருக்கும்போது அந்த இடத்துல சுக்கிரன் ஆட்சியாக இருப்பது சூரியனுக்கு நீச்சபங்க ஒரு ராஜயோகம் அப்படிங்கிற தன்மையை கொடுக்கும். உச்சத்து உச்சமான கிரகத்தோடு இணையும் போதே அதிகமான நீச்சபங்க ராஜயோகம் கிடைக்கும் அப்படின்னாலும் ஆட்சி பெற்ற கிரகத்தோடு இணைவது அதில் எண்பது சதவீதமான ஒரு நீச்சபங்கத்தை அந்த சூரியனுக்கு கொடுத்து நீச்சத்தை பங்கப்படுத்தி நல்ல சூரியனுடைய தன்மைகளை மேம்படுத்தி கொடுக்கும். நல்ல தந்தையை கொடுப்பார், நல்ல தந்தை வழி சொத்துக்களை கொடுப்பார், அரசாங்க வழியில் லாபங்களை கொடுப்பார், நல்ல அதிகாரமுள்ள தன்மையை கொடுப்பார். இந்த இடத்துல சூரியனும் சுக்கிரனும் இணைவது. அடுத்ததாக சுக்கிரனும் சனி பகவானும் இணைவது. சனி வந்து ஒரு பாவ கிரகம், சுக்கிரன் வந்து ஒரு சுப கிரகம். அதனால இவர்கள் இணை இருவரும் இணையும் பொழுது சுக்கிரன் கொஞ்சம் பலவீனப்பட்டு சனி பகவான் நன்மைகளை பெறுவார். ஏன்னா சுபரோடு இணைவதனால பாவகிரகமான சனி பகவானுக்கு தான் இந்த இடத்துல அட்வான்டேஜ் அதிகம். சனியோடைய நல்ல குணங்கள் மேம்படும், நல்ல ஒரு ஆயுளை கொடுப்பார் சனி பகவான், நல்ல ஒரு நிதானமான சிந்தனையை கொடுப்பார், நல்ல ஒரு ஆன்மீக சிந்தனையை கொடுப்பார். சனியோடைய கலட்டி மாட்டக்கூடிய மெக்கானிசம் சார்ந்த விஷயங்கள்ல, அப்புறம் பழமையான விஷயங்கள், செகண்ட் ஹேண்ட் இது மாதிரி விஷயங்கள்ல, செகண்ட் ஹேண்ட் வண்டி வாகனம் இது போன்ற விஷயங்கள் அதிகமான நன்மைகளை கொடுப்பார். சுக்கிரனோடு சனி பகவான் இணைவது சுக்கிரனுக்கு கொஞ்சம் பலவீனத்தை கொடுக்கும். அதனால இந்த இடத்துல மனைவி கலத்திரக்காரகனாகிய இந்த சுக்கிரன் இணையும் பொழுது கணவன் மனைவிக்கு இடையே அந்த சனி பகவான் வயது முதுமையை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படிங்கிறதுனால வயது வித்தியாசமுள்ள ஒரு வாழ்க்கை துணை அமையும். எனக்கும் என்னுடைய கணவருக்கும் ஐந்து வருட வித்தியாசம், பத்து வருட வித்தியாசம், பதினைந்து வருட வித்தியாசம், இது போன்று ஒரு தன்மையை கொடுக்கக்கூடியவர் இந்த இடத்துல இந்த சுக்கிரனும் சனியும் இணைவது. அதில் சுக்கிரன் வந்து ஆட்சி உச்சமாக இருக்கும் பொழுது சனியால் பாதிக்கப்படக்கூடிய தன்மைகள் குறைவாகவே இருக்கும். அதனால சுக்கிரன் தன்னுடைய காரகத்துவங்களை ஆதிபத்தியங்களை தரக்கூடிய வலிமையிலேயே இருப்பார். அடுத்ததாக சுக்கிரனும் செவ்வாயும் இணைவது. சுக்கிரன் ஒரு சுப கிரகம், செவ்வாய் வந்து ஒரு பாவ கிரகம். அதிலும் முக்கால் பங்கு பாவர், கால் பங்கு சுபர் அப்படின்ற தன்மையை கொண்டவர் செவ்வாய் பகவான். அதனால அவரோடு இணைவது சுக்கிரனுக்கு பெரிய அளவில் பங்கத்தை ஏற்படுத்தாது. சனிதான் முழு பாவர், செவ்வாய் வந்து முக்கால் பாவர் தான். அதனால சனியோடு இணையும் அளவிற்கு ஒரு பாவத்தன்மை இந்த இடத்துல சுக்கிரன் பெறமாட்டார் செவ்வாயோடு இணையும் பொழுது. அதோடு சுக்கிரனும் செவ்வாயும் இணைவது பிருகு மங்கள யோகம் அப்படிங்கிற ஒரு நல்ல யோகமாக செயல்பட்டு அதிகமான நன்மைகளை தருவார். செவ்வாய் தான் ஆயுதங்களை குறிக்கக்கூடியவர், கூர்மையான பொருட்களை குறிக்கக்கூடியவர், அதிகாரம், அரசாங்கம், அதுபோன்று மருத்துவம், கட்டிடம், விளையாட்டு, நெருப்பு இது போன்ற துறைகள்ல இவர்களுக்கு நல்ல மேன்மையை தருவார். காவல்துறை, இராணுவம் ஆகிய இடங்கள்ல பணிபுரியக்கூடிய ஒரு தன்மையை கொடுப்பார். உயரமான இடங்களில் பணிபுரிவது, உயரமான இடங்களில் இருப்பது, அது போன்று ஆழமான இடங்களில் வேலை செய்வது, கிணறு இது போன்ற விஷயங்களில் இறங்கி கல் மண் இது போன்ற பூமி சார்ந்த விஷயங்களை பணிபுரியக்கூடிய தன்மையும் கொடுக்கக்கூடியவர் இந்த சுக்கிர பகவானும் செவ்வாய் பகவானும் இணையும் பொழுதுதான். அதிலும் சுக்கிரன் வந்து ஒரு சுபர் அப்படிங்கிறதுனால இந்த செவ்வாயோ சுக்கிரனோ யாரேனும் ஒருவர் ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்து அவரோடு இந்த சுக்கிரனும் செவ்வாயும் இணைவது அப்படிங்கிறது மிகப்பெரிய நன்மைகளை தரும். இந்த இடத்துல சுக்கிரனும் செவ்வாயும் இணைவது மங்கள யோகம் அப்படிங்கிற அடிப்படையில அதிகமான நற்பலன்களையே தரும். அடுத்ததாக சுக்கிரன் ராகு கேதுக்களுடன் இணைவது. ராகு வந்து ஒரு பாவ கிரகங்க. ராகுவோடு இணையும் கிரகங்கள் தன்னுடைய காரகத்துவ ஆதிபத்தியங்களை இழக்கும். அது அந்த ராகு திசையில தான் நமக்கு கிடைக்கும். அதனால சுக்கிரனும் ராகுவும் இணைவது அவ்வளவு நல்லதல்ல. அப்படி இணையும் போது ராகு தசை ஃபர்ஸ்ட் வந்துச்சுன்னா அதிகமான நற்பலன்கள் இருக்கும். ஏன்னா ராகு சுபராகிய சுக்கிரனோடு இணைந்திருக்கிறார் அப்படிங்கிற அடிப்படையில ராகு தசை அதிகமான நன்மைகளை தரும். சுக்கிர தசை ஓரளவுக்கு கம்மியான நன்மைகளை தரும். ஏன்னா பாவ கிரகமான ராகுவோடு இணைந்திருப்பதனால வேறு சுப கிரகங்களின் தொடர்பு கிடைக்கும் பொழுதோ, சுக்கிரன் வந்து ஆட்சியாகவோ உச்சமாகவோ திக்பலத்தோடோ இருக்கும் பொழுதோ இது போன்ற நிலைகளை சுக்கிரன் தன்னுடைய காரகத்துவத்தை தரும் வலிமையிலேயே இருப்பார். ஆனா கேதுவோடு சுக்கிரன் இணைவது ஒரு நல்ல தன்மையை தாங்க தரும். ராகு அளவுக்கு ஒரு பாவ கிரகம் அல்ல கேது. அதனால கேதுவோடைய சுக்கிரன் இணைவது சுக்கிரனுடைய காரகத்துவங்களை பெருக்கி தரும், அவருடைய நல்ல பண்புகளை அதிகப்படுத்தி தரும், அவர்கிட்ட இருக்கும் கெட்ட குணங்களை குறைத்து அதிகமான நன்மைகளை செய்ய தூண்டுவார் இந்த கேது. அதனால கேது தசை நல்லா இருக்கும், சுக்கிர தசை கொஞ்சம் பலவீனப்பட்டு போகும். என்ன இருந்தாலும் கேது வந்து ஒரு பாவ கிரகம் தான். அதனால பெரிய அளவில் கெடுதல் இல்லை என்று சொன்னாலும் கூட சிறிய அளவில் அதனால சின்ன தொந்தரவு இருக்கவே செய்யும். அதனால கேதுவோடு சுக்கிரன் இணைவது இருவருக்குமே ஓரளவுக்கு நல்ல பலன்களே தரும், பெரிய கெடுதல்கள் இல்லை. சரிங்க, இப்ப கும்பராசி கும்பலக்கணத்துக்கு ராஜயோகத்தை தரக்கூடிய கிரகம் எது, அவர் எந்த இடத்துல இருந்து அதிகமான நற்பலன்களை தருவார், யாரோட சேரலாம் சேரக்கூடாது அப்படிங்கிற எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுடைய கேள்விகள் ஏதாவது இருந்தால் அதையும் கமெண்ட்ல கேளுங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.